அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட தலைப்பின் கீழே தொடர் உரை நிகழ்த்தப்படுவது போல இந்த ஆண்டு இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்ற தலைப்பின் கீழே தொடர் உரைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரை அது எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் முழுமையாகவும் தெளிவாகவும் அறிவுக்கு பொருத்தமான முறையிலும் நடைமுறைக்கு சாத்தியமான வகையிலும் அனைத்து பிரச்சனைகளையும் அணுகக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த அடிப்படையில குடும்பவியலை பற்றி இஸ்லாம் எத்தகைய நெறிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறது என்ற தலைப்பு இந்த ஆண்டு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய சமூகத்திலே கடந்த சில ஆண்டுகளாக குடும்ப அமைப்புகள் சீரழிந்து வருகின்றன. குடும்பங்களுக்கு மத்தியிலே உள்ள பிரச்சனைகள் முஸ்லிம் சமுதாயமாக இருந்தாலும் மற்ற சமுதாய மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த குடும்பவியலை, அதனுடைய சட்டத்திட்டங்களை முஸ்லிம்கள் அறிந்து கொள்ளாமல் இருக்கிற காரணத்தினால்தான், அது அவர்களுக்கு தெளிவாக சொல்லப்படாத காரணத்தினால்தான் இது போன்ற நிலைமைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இந்த வருடம் இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்கிற தலைப்புல இஸ்லாம் குடும்பத்தை பற்றி என்னென்னவெல்லாம் சொல்கிறது என்பதை பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக, அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே எந்தெந்த படைப்புகளை அல்லாஹ் நேரடியாக படைத்திருக்கிறானோ அவையெல்லாம் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய வகையிலே படைத்திருக்கிறான். ஒன்றிலிருந்து இன்னொன்று உற்பத்தியாகக்கூடிய வகையில அல்லாஹ்வுடைய படைப்பு மாத்திரம்தான் இருக்கும். மனிதர்கள் எதையாவது உற்பத்தி செய்தார்கள் என்று சொன்னால் அது இன்னொன்றை உற்பத்தி செய்யாது. ஒரு பேனாவை நம்ம உற்பத்தி செய்தோம் என்று சொன்னால் அந்த பேனாவில் இருந்து இன்னொரு பேனா பிறக்காது. நம்ம ஒரு மைக்கை உற்பத்தி செய்தோம் என்று சொன்னால் அந்த மைக்கில இருந்து இன்னொரு மைக்கு வராது. இன்னொரு மைக்கை தனியாகத்தான் நம்ம செய்ய வேண்டும். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை அல்லாஹ் படைக்கிறான், ஒரு ஜோடியை படைக்கிறான், அதிலிருந்து இத்தனை கோடி மக்கள் நம்ம உருவாகி இருக்கிறோம். நேரடியாக ஒரு ஜோடியைத்தான் படைக்கிறான். இது போல எல்லா உயிரினங்களிலுமே ஒரு ஒரு ஜோடி ஆடு, ஒரு ஜோடி மாடு, இப்படித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதுதான் பல்கி பெருகி பல உயிரினங்களாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல தாவரங்களை எடுத்துக்கொண்டால் கூட ஒரே ஒரு விதையிலிருந்து ஏராளமான மரங்களை அல்லாஹ் உற்பத்தி செய்யக்கூடிய அதிசயத்தை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு உயிரினமும் பல்கி பெருக வேண்டும் என்பதற்காக அவற்றுக்கு மத்தியில ஆண் பெண் என்ற இரண்டு இனத்தை உருவாக்கி ஒன்றை ஒன்று கவரக்கூடிய வகையில அதிலே ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்தி அதன் மூலமாகத்தான் அல்லாஹ் வந்து உயிரினங்களை பெருகச் செய்கிறான். ஒவ்வொரு உயிரினத்திலையும் தாவரங்கள் உள்பட அவைகள் தானாக கவரக்கூடிய தன்மை இல்லாவிட்டால் கூட அதுல ஆண் இருக்கிறது, பெண் இருக்கிறது. பூக்கள்ல ஆண் பூ இருக்கிறது, பெண் பூ இருக்கிறது. அந்த ஆண் பூ பெண் பூ என்ற அந்த இரண்டும் இணைந்தால் மாத்திரம்தான் பூக்கள் வந்து காய்க்க முடியும். அந்த மாதிரிதான் எல்லா விதமான உயிரினங்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இப்ப எல்லாமே ஆண் பெண் என்ற அந்த இன ஈடுபாட்டின் மூலமாக பெருகக்கூடியதாக இருந்தாலும் மனிதனுக்கு மாத்திரம்தான் குடும்பம்ங்கிற இந்த அமைப்பு இருக்கிறது. ஆடுகளுக்கு என்ன இல்ல, குடும்பம் கிடையாது. மாடுகளுக்கு குடும்பம் கிடையாது. ஆடுகள்ல ஆண் இருக்கிறது, பெண் இருக்கிறது. மாடுகள்ல ஆண் இருக்கிறது, பெண் இருக்கிறது. கோழிகள்ல ஆண் ஆண் இருக்கிறது, பெண் இருக்கிறது. இப்படி எல்லா உயிரினங்கள்லையும் ஆண் பெண் என்ற இரண்டு இனங்கள் இருந்தாலும் அவைகளுக்கு மத்தியில குடும்பம் என்கிற ஒரு செட்டப் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அவைகள் இனப்பெருக்கத்திற்காக சேருவதோடு தங்களுடைய வேலையை முடித்துக் கொள்ளும். அதற்கு பிறகு அதனால் ஏற்படுகிற விளைவுகளை அவை சுமப்பது கிடையாது. குறிப்பாக பெண் இனம்தான் எல்லா விளைவுகளையும் சுமந்தாக வேண்டும். ஒரு ஆடு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஆண் ஆட்டின் மூலமாக ஒரு பெண் ஆடு வந்து அது சினையாகிவிட்டது என்று சொன்னால் அதனுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அந்த பெண்ணு தான் சுமக்கும். ஆணுக்கு எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. மிருகங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆணுக்கு அந்த ஒரு நேரத்தில் சேர்ந்ததோடு அதனுடைய வேலை முடிந்து விட்டது. பெண் இனத்திற்கு வரக்கூடிய அந்த சுமைகள்ல அந்த கஷ்டங்கள்ல நமக்கு பங்கு இருக்கிறது, நம்மளும் இது காரணமா இருந்தோம் என்ற அறிவு அதுக்கு இல்லாத காரணத்தினால அது பாட்டுக்கு வேற போய் போக்குல போய் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதே மாதிரி ஒரு கோழி படக்கூடிய கஷ்டத்தை சேவல் வந்து சுமக்காது. ஒரு காளை, ஒரு பசுமாடு படக்கூடிய சிரமத்துல வந்து காளை மாடு பங்கெடுத்துக் கொள்ளாது. ஆனால் மனிதன் வந்து பகுத்தறிவு உள்ளவனா இருக்கிற காரணத்தினால இதை சிந்திக்கிறான். என்ன சிந்திக்கிறான்? நம்ம இனப்பெருக்கத்திற்காக நம்ம சேர்ந்தாலும் இதனால் ஏற்படுகிற பெண்ணுக்கு ஏற்படுகிற கஷ்டங்களுக்கெல்லாம் ஆண்களாகிய நாம தான் காரணம், நம்ம தான் இதுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறோம், நம்மளும் அந்த சிரமத்துல நம்ம பங்கெடுத்து ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை பகுத்தறிவு உள்ள மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நல்ல எண்ணத்தில் தான் குடும்பம் என்கிற ஒரு அமைப்பை மனிதன் உருவாக்குகிறான். குடும்பங்கிற அமைப்பு இல்லை என்று சொன்னால் நீ எனக்கு மனைவி, நான் புருஷன் என்கிற ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கவில்லை என்று சொன்னால் யார் வேண்டாலும் எப்படி வேண்டாலும் வாழலாம் என்கிற ஒரு நிலைக்கு போய்விட்டது என்று சொன்னால் பெண்களுடைய சிரமங்களை பெண்கள் மாத்திரம்தான் சுமக்கணும்.
ஆண்கள் அதில் எந்த விதமான பங்கு எடுக்க மாட்டார்கள். குறிப்பாக இந்த குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு இல்லை என்று சொன்னால் பெண்கள் பயங்கரமான பாரதூரமான துன்பங்களுக்கு உள்ளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். அதை தவிர்ப்பதற்கு தான் இந்த குடும்ப அமைப்பு என்பதை ஆதி காலத்திலிருந்தே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்தே இதை வந்து அல்லாஹ் வந்து உருவாக்கி வைத்திருக்கிறான். ஆதமை மாத்திரம் படைத்து அவனே அவருக்கு ஒரு ஜோடியையும் கொடுத்து நல்லது கெட்டதெல்லாம் நீ சுமக்க வேண்டும் என்று சொல்லி, நீ தான் உன்னுடைய மனைவியை பராமரிக்கணும் என்று சொல்லி, அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதனிடமிருந்து அல்லாஹ் கொடுத்த அந்த குடும்ப செட்டப் தான் உலகம் முழுவதும் மனித குலத்துல அந்த குடும்ப அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது.